All my dear parents. உங்க பசங்களை ப்ளஸ் ஒன் சேர்க்க போறீங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனோட போங்க. நீங்க என்ன குரூப் செலக்ட் பண்ணணுன்றது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? So information by the CBSE. So 27/5/2025ல release பண்ணியிருக்காங்க. ஸோ டு the பிரின்சிபலுக்கு அவங்க அனுப்பியிருக்காங்க இந்த permission letter. The permission offer to mathematics 041, actually standard paper, ஓகேங்களா? 041ன்றது மேத்தமெட்டிக்ஸோட standard paper. So in 11th academic session 2025-26 onwards to students who offered mathematics basics and class 10 academic session of 2024-25. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்மிஷன் கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேத்தமெட்டிக்ஸ் மெயின் பேப்பர் ஆஃபர் பண்ண சொல்றாங்க ப்ளஸ் ஒன்ல. யார் எழுதியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th ஸ்டாண்டர்ட்ல அவங்க வந்து 2019ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க standard paper and basic paper. So standard paper எழுதுறவங்களுக்கு எந்த கோர்ஸ் வேணா எடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும், பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் எடுத்தவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அதை தான் இங்க கீழே ஜிஓல கொடுத்துருக்காங்க. ஸோ சர்க்குலர் நம்பர் 2019ல 10th ஜனவரி அப்ப, so two levels of mathematics for secondary school of examination was introduced for academic session ending March 2020 onwards அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா, மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டாண்டர்ட்னு ஒரு பேப்பரும் மேத்தமெட்டிக் பேசிக்னு ஒரு பேப்பரும் இருக்கு. ஸோ அப்போ அந்த ரெண்டு பேப்பர்ல நீங்க எந்த பேப்பர் வேணா எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அப்ப மெயின் பேப்பர், அதாவது மேத்தமெட்டிக்ஸ் 041 எடுக்கிறவங்க அதே பிளஸ் ஒன் பிளஸ் டூல அவங்க வந்து கேட்கிற கோர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும், அடுத்து பேசிக் பேப்பர் எடுக்கிறவங்க ஒன்லி அப்ளைட் மேத்தமெட்டிக்ஸையோ மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் பிளஸ் ஒன்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சில பேண்டமிக் சுச்சுவேஷன்னால அந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும், இப்போ வரைக்குமே நீங்க எந்த கோர்ஸ் வேணாலும் ஆஃபர் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பேசிக் படிச்சவங்களும் ஸ்டாண்டர்ட் படிச்சவங்களும் பிளஸ் ஒன்ல என்ன பண்ணலாம்னா, அவங்க இஷ்டப்படுறது எந்த குரூப் கேட்குறாங்களோ அந்த குரூப்பு, அதே மாதிரி அந்த ஸ்கூல்ல இன்ஸ்டியூட்ல என்ன ஆஃபர் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கலாம்னு சொன்னாங்கன்னா எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ 2025-26ல கூட நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, the same decision we are going to follow, அதே ரிலாக்ஸேஷனை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. So the students offered basic mathematics. So basic mathematics are also allowed offer of main mathematics. Main mathematics ஒன்று இருக்கு, அப்ளைட் மேத்தமெட்டிக்ஸ் ஒன்று இருக்கு. ஸோ மெயின் மேத்தமெட்டிக்ஸோட கோட் வந்து 041. ஸோ அதை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கிளாஸ் 11ல சொல்லியிருக்காங்க. Before permitting mathematics 041 in the class of 11, such students, the head of institution and students should satisfy.
The student have aptitude and ability to pursue mathematics 041 in class 11. அது வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, பர்மிட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சுக்க சொல்றாங்க ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷன்ல. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்க, நீங்க கேட்டீங்கன்னா ஆஃபர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? The school are requested to pass the information to the parents and students. அவங்க வந்து இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண சொல்லி இந்த நோட்டிஃபிகேஷன் அவங்க விட்டுருக்காங்க. So however once submit subject வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா no changes will be permitted later on. அது வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா லேட்டர் ஆன் அதை வந்து என்ன மாத்திக்க முடியாது. ஸோ எல்ஓசி பண்றதுக்கு முன்னாடி சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொன்னா நீங்க எந்த குரூப் வேணா எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸ் குரூப்ல மேக்ஸ்ல அப்ளைட் மேக்ஸ் எடுக்கலாமா இல்ல மெயின் மேக்ஸ் எடுக்கலாமா அப்படின்ற கன்ஃபியூஷனுக்கு இவங்க சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லியிருப்பாங்க, சார் நான் பேசிக் படிச்சேன் சார் 10th, ஆனா என்னால ப்ளஸ் ஒன்ல வந்துட்டு மேக்ஸ் குரூப் ஜாயின் பண்ண முடியுமா, மெயின் மேக்ஸ் ஜாயின் பண்ண முடியுமா, அது ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. டு the school மேனேஜ்மெண்ட்டுக்கும் அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருந்துட்டு தான் இருந்திருக்கும். ஸோ அதை கிளாரிஃபை பண்ற விதமாக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருக்குமே அது கிளாரிட்டி வந்திருக்கும். ஆஸ் வெல் அஸ் எனக்கும் அந்த டவுட்ஸ் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் இப்போ எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாருமே யூடியூப்ல சேனல்ல கனெக்டடா இருங்க. ஸோ சிபிஎஸ்ல இருந்து என்னென்ன இன்ஃபர்மேஷன் வருதோ எல்லா இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நாங்கள் வந்துட்டு அப் டு டேட் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஓகேங்களா? Thank you for வாட்சிங் and subscribe. What is my channel name is DV Coaching Center. Okay, so classes also going to start for next academic section. Okay, from June onwards. Thank you for watching. Subscribe, share. Thank you.